வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் சில நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா சமர்ப்பித்த அழைப்பு கடிதத்திற்கு சட்டபூர்வ அங்கீகாரம் இல்லை எனவும் விசாரணை முடியும் வரை அவருக்கு பிணை வழங்கக்கூடாது என்றும் மேலதிக மன்றாடியார் நாயகம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதியின் சட்ட ஆலோசகர்கள் பல்வேறு மருத்துவ அறிக்கைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்படுவதை தவிர்த்து வரும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்னவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிடக் கோரி கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. கொழும்பு தலைமை நீதிவானிடம் குறித்த மனுவை தாக்கல் செய்த கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ராஜித சேனரத்னவின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட ரூபாய் முன்னூறு மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய கோரியுள்ளது. இதன்படி குறித்த மனு கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. முன்னதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த சமர்ப்பணங்களை தொடர்ந்து கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் ராஜித சேனரத்னவை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்தது. இந்த நிலையில் அவர் தலைமறைவாகி உள்ளதுடனும் அவரது தொலைபேசி இணைப்புகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் அவர் வேண்டுமென்றே கைது செய்யப்படுவதை தவிர்த்து வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பொது சொத்தை கொள்ளையிட்டு வீணாக்கும் அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் அதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் ஒருபோதும் பின்வாங்கப்படாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய பிக்குகள் தினம் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மேலும் புதிய சட்டம் செப்டம்பரில் நிறைவேற்றப்பட உள்ளதுடனும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அரசுக்கு சொந்தமான அனைத்து குடியிருப்புகளையும் அரசாங்கம் திரும்ப பெறும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் போது முன்னாள் தலைவர்களுக்கு ஆடம்பர அரசு குடியிருப்புகளை வழங்குவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் மேலும் கூறினார். அத்துடன் சட்டம் அனைத்து குடிமக்கள் மீதும் சமமாக அமுல்படுத்தப்படும் எனவும் ஊழல் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்படுபவர்கள் அவர்களின் பதவி அல்லது செல்வாக்கு எதுவாக இருந்தாலும் கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்வார்கள் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபை மற்றும் பிரதேச சபைக்கு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் தேர்வுகளை ரத்து செய்யுமாறு தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த பிரதிநிதிகள் போட்டியிட்ட வட்டாரங்களில் அடுத்த நிலையில் இருக்கும் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களை சபையில் உறுப்பினர்களாக அறிவிக்குமாறும் குறித்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களால் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் நீதிபதி சூசை சாசன் முன்னிலையில் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்வைத்த சமர்ப்பணங்களை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் எதிர்த்தரப்புக்கு அழைப்பாணை விடுக்க உத்தரவிட்டுள்ளது. சாவகச்சேரி நகரசபை மற்றும் பிரதேச சபைக்கு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு பெண் உறுப்பினர்கள் அந்த சபைகளில் போட்டியிடுவதற்கான தகமை அற்றவர்கள் என உயர் நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருந்தமையை மனுதாரர்கள் மன்றுக்கு எடுத்துரைத்துள்ளன. அதற்கமைய குறித்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்த நீதிபதி வழக்கை செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்திற்கு அருகே நடத்தப்பட்ட ரணில் ஆதரவு ஆர்ப்பாட்டத்தில் காலிமுகத்திடலில் போராட்டத்தில் பங்கேற்ற முன்னணி ஆர்வலர் ஒருவரும் இணைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டா கோ ஹோம் போராட்டங்களின் ஒரு பிரிவையும் பின்னர் ரணில் ராஜபக்ச போராட்டங்களையும் வழிநடத்திய இந்த ஆர்வலர் ரணில் ஆதரவு குழுவுடன் இணைந்திருந்தார் என்றும் கூறப்படுகிறது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை அவர் ஆதரிப்பதாக வரவில்லை என்றும் தற்போதைய அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க அவர் அங்கு வந்திருந்ததாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்களில் சிலர் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மாவட்ட செயலக வளாகத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை மின்சார கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகிய செயல்பாடுகளுக்கு எதிராக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இருபத்தி நான்காவது நாளாகவும் இடம்பெற்றுள்ளது. குறித்த போராட்டத்தில் அருட்தந்தை சக்திவேல் உள்ளடங்கலாக தென்பகுதியிலிருந்து மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அபிவிருத்தி குழு தலைவர் அரசாங்க அதிபர் உள்ளடங்கலாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் ஒன்றை வழங்குவதற்கு சென்றிருந்தனர். இதன்போது காவல்துறையினர் அவர்களை மாவட்ட செயலகத்துக்குள் அனுமதிக்காது வெளியேற்றுவதற்கு முயற்சித்துள்ளனர். இந்த நிலையிலேயே போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்தும் மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் மூன்றாவது அமர்வு ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு அமைய அகழ்வு பணிகளின் போது பதினாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரையில் வெளிப்பட்ட எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. சிறுவர்களுடையது என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகளும் ஆடையை ஒத்த துணியும் வெளிப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வுக்கு முன்னதான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி வரை விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதுவரையான காலத்துக்குள் குருக்கள் மடம் மனித புதைகுழி பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை ரஷ்ய ஜனாதிபதி புடின் சந்திக்க மாட்டார் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். செலன்ஸ்கியின் மீது புடினுக்கு விருப்பமில்லை என்பதால் இந்த சந்திப்புக்கு மறுத்து வருவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இருவரும் சந்திக்காவிட்டால் பின்விளைவுகள் பாரதூரமாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப் அந்த சூழ்நிலையில் தாம் மீண்டும் இந்த பிரச்சனையில் தலையிட வேண்டி ஏற்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன், ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையே நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி செய்து வருகிறார். இதற்காக அவர் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடனும் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தையை நடத்தினார். எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் எவ்வித இணக்கப்பாடுகளும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் உக்ரைனில் அமைதி ஏற்படுவதனை ஐரோப்பிய தலைவர்கள் தடுக்கின்றன என ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஹமாஸால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணிய கைதிகளின் குடும்பத்தினர் இஸ்ரேல் முழுவதிலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இஸ்ரேலிய படையினர் காசாவில் நடத்திய இரட்டை தாக்குதலுக்கு ஒரு நாள் கழிந்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. கான்வூனிஸில் உள்ள நாசார் மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஐந்து செய்தியாளர்கள் உட்பட குறைந்தது இருபது பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதனை துயரமான விபத்து என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதனை உலக தலைவர்கள், உதவி நிறுவனங்கள் மற்றும் ஊடக சுதந்திர குழுக்கள் கண்டித்துள்ளன. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி அன்று ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் காசாவிற்கு பணைய கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் ஹமாஸால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இருபது பணைய கைதிகள் இன்னமும் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. இதேவேளை ஹமாஸின் இந்த தாக்குதல்களை அடுத்து இஸ்ரேல் தொடர்ந்தும் நடத்தி வரும் தாக்குதல்களில் இதுவரையில் அறுபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது பலஸ்தீனர்கள் பலியாக உள்ளனர் என்றும் ஹமாஸ் அறிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.